Hello students, welcome back to our channel. நம்ம சேனல் வந்து பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான விஷயங்கள், தென் அப்டேட்ஸ், இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் டே பை டே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். திருச்சி ரீஜனில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் காலேஜஸாக இருக்கட்டும், தமிழ்நாடு அரசு மூலியமாக இயக்கப்படுற கல்லூரிகளாக இருக்கட்டும், இல்லை பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் காலேஜஸாக இருக்கட்டும், இந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா engineering, nursing, arts and science, medical லைனில் எல்லாத்துலேயுமே சேர்ந்து பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த வகையில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா National Institute of Technology first place இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா IIITT அப்படிம்பாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா Indian Institute of Information Technology திருச்சின்னு சொல்லுவாங்க. இது 2013ல உருவாக்கியிருக்காங்க. இது வந்து பப்ளிக் அண்ட் பிரைவேட் செக்டர்னு சொல்லலாம். ஏன்னா பொதுத்துறை மற்றும் தனியார் துறை இரண்டும் சேர்ந்து தான் இந்த கல்லூரியை நடத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா MBA படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய IIM சொல்லுவாங்க. அதை இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதை MBA படிக்கிறதுக்கான ஒரு கல்லூரி. நீங்க இந்த கல்லூரியில ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்க யூஜியை முடிச்சுட்டு நீங்க joint entrance exams then GATE exams எழுதி நீங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மூணு கல்லூரிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டால இயக்கப்படுற கல்லூரிகள். அவங்களுக்கு தெரியும், NITனா நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். தென் IIITT அப்படின்னு சொல்ற அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் தென் பப்ளிக்கும். அதுக்கப்புறம் IIM சொல்லப்படுற இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்டால இயக்கப்படுது. இதை தவிர்த்து அடுத்து என்னென்ன யூனிவர்சிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு நேஷனல் லா யூனிவர்சிட்டி அதுவும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Anna University regional campus, Anna University அந்த ரீஜனல் கேம்பஸும் இருக்கு. இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா TNAU கீழே அண்டர் வரக்கூடிய ஹார்டிகல்ச்சர் காலேஜஸும் தென் TNAU கீழே வரக்கூடிய அக்ரிகல்ச்சர் காலேஜஸும் இருக்கு. இதுல ஹார்டிகல்ச்சர் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஹார்டிகல்ச்சர் காலேஜ்னா விமன்ஸ்க்கு ஒரே ஒரு கல்லூரி. ஸோ அதுவும் திருச்சியில் தான் அமைஞ்சிருக்கு. இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டியும் இருக்கு. பாரதிதாசன் யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ரீஜனில் இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரிகளுக்கு எல்லாருமே வந்து அந்த பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் தான் அப்ளை செய்யப்பட்டிருக்கும். இதை தவிர்த்து டாப் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் என்னென்ன இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிஷப் ஹெபர் காலேஜ் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜமால் முகமது காலேஜ் இருக்கு, ஹாலி கிராஸ் காலேஜ் இருக்கு. அதுக்கப்புறம் National Arts and Science College இருக்கு. இதுல நேஷனல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் college வந்து ரொம்ப பழமையான காலேஜ். ஸோ திருச்சியில் இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் டாப் காலேஜஸ் வந்து இதுதான். பிஷப் ஹெபர் காலேஜ் இருக்கு. திருச்சியில் இருக்கக்கூடிய டாப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா பிஷப் ஹெபர் காலேஜ் இருக்கு, செயின்ட் ஜோசப் இருக்கு, தென் வந்து பார்த்தீங்கன்னா ஹோலி கிராஸ் இருக்கு, அதுக்கப்புறம் National Arts and Science College இருக்கு, அதுக்கப்புறம் ஜமால் முகமது காலேஜ் இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Trichy arts and science colleges, top arts and science colleges. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் அண்ட் டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆமா அதுவும் இருக்கு. டீம்டு யூனிவர்சிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா SRM university நம்ம சென்னை ஹைவேல வந்து இருக்கு. இது வந்து ஒன் ஆஃப் the NIRF ranking இருக்கக்கூடிய டாப் யூனிவர்சிட்டியில் ஒன்றுன்னு சொல்லலாம். அது காட்டாங்குளத்தூர் கேம்பஸ், அவங்களோட ஒரு குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷன் தான் திருச்சியில் இருக்கிற SRM university. SRM யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கப்பட்டதும் இதுதான். தென் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனலட்சுமி சீனிவாசனோட பிரைவேட் யூனிவர்சிட்டி 2019 ஆக்ட் படி தமிழகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் பிரைவேட் யூனிவர்சிட்டினா அது தனலட்சுமி சீனிவாசன் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கா, அதுவும் இருக்கு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் 2013 வந்து எஸ்டாப்ளிஷ் ஆன அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ், இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கத்தில் தான் வந்துருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Trichy ரீஜனில் இருக்கக்கூடிய engineering, arts and science, then வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லைன், இந்த மாதிரி எல்லாத்துலையும் சேர்ந்து ஓவராலாக இருக்கக்கூடிய டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ். இப்போ நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், இந்த மாதிரி எந்த ஒரு கோர்சஸ் எடுத்து படித்தாலும் இந்த டாப் யூனிவர்சிட்டிஸ்ல எடுத்து படிச்சீங்க, டாப் காலேஜஸ்ல எடுத்து படிச்சீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். தென் உங்களோட ஸ்கில்ஸ் நீங்கள் தாராளமாக டெவலப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.